அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமிதீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நமது மதரசாவுல ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் பல பல நல்லுபதேசங்கள் நம்மளுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்திற்கும் நம்ம உங்களுடைய வருங்காலத்திற்கும் தேவைப்படக்கூடிய நிறைய அட்வைஸை நம்ம கேட்டுட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர்லில்லா. அல்லாஹ் இதே போன்று கியாமத் நாள் வரைக்கும் இங்க கவனிக்கணும், கியாமத் நாள் வரைக்கும் இப்படியான நல்லுபதேசத்தை கேட்பது மட்டுமல்ல, அதை நமது உள்ளத்துல உள்வாங்கி அதை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையிலையும் செயல்படுத்தி அதை நம்ம மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா, உங்களுக்கெல்லாம் பிடித்த ஒரு உறவு, யாருக்கெல்லாம் பேரண்ட்ஸ் பிடிக்கும்? எல்லாருக்குமே பேரண்ட்ஸ் பிடிக்கும், எல்லாருக்குமே. அல்ஹம்துலில்லாஹ். அது நம்ம கொஸ்டினாவே கேட்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, நமக்கு வந்து இப்படியும் கேட்பாங்க, அதாவது வீட்டுல அம்மா கேட்க அம்மா கேட்கலாம், அத்தா கேட்கலாம், உனக்கு அம்மா பிடிக்குமா அத்தா பிடிக்குமா கேட்பாங்களா? குட்டி வயசுல கேட்பாங்க, இப்பெல்லாம் கேட்க மாட்டாங்க. சின்ன பிள்ளையா நீங்க இருக்கும்போது உங்களுக்கு அம்மா பிடிக்குமா அத்தா பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்கல்ல. நாம என்னடா சொல்ல, ஐயோ அவங்க அவங்கள சொன்னா எங்க கொச்சுக்குவாங்களே அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சில நேரம் இது பண்ணிட்டு இருப்போம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தாய்க்கு முன்னுரிமையா தந்தைக்கு முன்னுரிமையா அப்படின்னு சொல்லும் பொழுது தாய். மாஷா அல்லாஹ். யாருக்கெல்லாம் அம்மா பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கணும், பிடிக்கணும் முதல்ல. சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஓகே, ஹைர். ஏன் அப்படின்னா நீங்க நபிமொழி படிச்சிருப்பீங்க, அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமுல் உம்மஹாத். என்ன அர்த்தம் ஞாபகம் இருக்கா? ஆஹ், அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமுல் உம்மஹாத்தி, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் உள்ளது. சுப்ஹானல்லாஹ். இது என்ன அர்த்தம்? காலடியில்னா என்ன அர்த்தம்? ஏ என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுடைய சிரிக்கூடாது. இதுல இதுக்கு முன்னாடி நான் ஒரு மதரசால எங்க ஊர்ல உங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்னா, அப்ப தாயில் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா, உங்களை மாதிரி ஒரு சேட்டை செய்யற ஒரு பிள்ளை என்ன கேட்டுச்சு தெரியுமா? அது எங்க இருக்கு? தாயினுடைய காலடியில போய் பார்த்தா பாத வெடிப்பு தான் இருக்கு. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்படியெல்லாம் ரொம்ப சுட்டியா பேசுறதெல்லாம் இருக்குது. சரி, கைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு தாயுடைய ப தாய்க்கு பணிவிடை செய்யும் பொழுது, அவங்களுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, அவர்களுக்கு கட்டுப்படும் பொழுது, அவர்களை அன்பா பாத்துக்கிற பொழுது அல்லாஹு தாலா கண்டிப்பாக நமக்கு சொர்க்கம் கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். அதுதான் தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சரிங்களா? யாரையெல்லாம் அம்மா பேச்சை கேட்கணும்ட்டு நியத்து வைக்கிறீங்க வச்சிருக்கீங்க?
எல்லாருமே நியத்து வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் கேட்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டா, அது வேற விஷயம். ஆமா, வீட்டுல ஏதாவது அம்மா வேலை சொன்னாங்கன்னு நினைச்சுக்கோ, சரி சரி அல்ஹம்துலில்லாஹ்ப்பா, சரிப்பா சரிப்பா. வீட்டுல அம்மா ஏதாவது வேலை சொன்னாங்கன்னு நினைச்சுக்கோ, ஒரு தடவை சொன்னா சரிம்போ, ரெண்டாவது தடவை சொன்னா ஏம்மா சும்மா வேலை சொல்லிக்கிட்டே இருக்கு, என்ன பாடா படுத்துறீங்களே சொல்லுவோமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உஃப் என்கின்ற சீ, அந்த சின்ன வார்த்தை. அரபு அரபு வந்து அரபியர்களுடைய பழக்கம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அரபியர்கள்னா ரொம்ப கடுப்பா இருந்தா என்ன செய்வோம் நம்ம, சீயோ ஐயோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஐயோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க உஃப் அப்படின்ட்டு சும்மா காத்து மட்டும் சொல்லுவாங்களாம் அரபுல. அது என்ன அர்த்தம்னா சீ ஐயோ கடுப்பா இருக்கிறதுக்கு அந்த வார்த்தை சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை கூட, காற்று வெளிப்படக்கூடிய வார்த்தையை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, தாயை பார்த்து பெற்றோர்களை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆனா நம்ம என்னென்ன சொல்லுவோம் தெரியுமா? கொஞ்சம் அப்படி மெமரி பண்ணி பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது, தந்தையின் பொருத்தத்தில் மாஷா அல்லாஹ் நம்மளுடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் சொர்க்கத்தையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டே நாம அதை வந்து ஆஹ் அதை இது பண்ணிடக்கூடாது, பால்படுத்திடக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய பொருத்தமும் பொருத்தம் இருந்தாதான் நம்ம சொர்க்கம் போக முடியும். அந்த சொர்க்கமும் பொருத்தமும் வீட்டுக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வச்சிருக்கோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில தாய் தந்தையர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு சஹாபி கேட்பாங்க, அல்லாஹுடைய தூதரே, நான் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது உன்னுடைய தாய் உம்முக் அப்படின்னு சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுபடியும் கேட்பாங்க அதே வார்த்தை, உம்முக் உன்னுடைய தாய். மூன்றாவது முறை உம்முக் உன்னுடைய தாய். அதற்கு பின்னாடிதான் அபூக் உன்னுடைய தந்தை அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஏன் மூன்று முறை அஹ் உன்னுடைய தாய் உன்னுடைய தாய் உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் ஆஹ் நம்மளுடைய தாய் முதல்ல நம்மளுடைய அவங்களுடைய வயிற்றுல பத்து மாதம் சுமந்து நம்மளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமானதுங்கிறது எல்லாருமே மனிதனா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், அப்படிதானே? அதுக்கு பின்னாடி நான் நமக்கு வந்து உணவு கொடுப்பதற்காக அவர்களுடைய ரத்தத்தை பாலாக்கி நம்ம நமக்கு என்ன செய்யறாங்க, அமுது ஊட்டுறாங்க. ரெண்டாவது. மூன்றாவது, நம்மளை வளர்க்கிறதற்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை என்ன செய்யறாங்க, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளா வளர்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நமக்காக அர்ப்பணிக்கிறாங்க. என்னைக்காவது யாருடைய வீட்டுலயாவது நாம சாப்பிடறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அம்மா சாப்பிட்டுருக்காங்களா? கிடையாது இல்ல. சின்ன வயசுல இருந்தும் சரி, நீங்க பெரிய பிள்ளையாகி மேரேஜ் ஆகி ரொம்ப பெரிய பிள்ளை ஆனாலும் நீங்க அம்மா வீட்டுக்கு போனா என்ன செய்வாங்க தெரியுமா? என் புள்ள வந்திருக்கு, அப்பயும் நம்ம நம்மள ஒரு குழந்தை மாதிரி தான் பாத்துக்குவாங்க. என் புள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்சது நமக்கு விருப்பப்பட்டது எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்து நம்மளை சாப்பிட்டு அழகு பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய தாய் சாப்பிடுவாங்க. அப்படிதானம்மா? இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு தாய்க்கு பணிவிடை செய்த ஒரு சஹாபி, ஒரு மனிதரை, ஒரு நல்ல மனிதரை குறித்து நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். எந்த அளவுக்கு அப்படின்னா நமக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? யார் அவங்க?
ஹலீஃபா, நம்மளுடைய இரண்டாவது ஹலீஃபா. அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன உடனே என்னென்ன ஞாபகம் வருது? முதல்ல அவங்களுடைய ஆட்சி, நல்லாட்சி அப்படின்னு சொல்லும்பொழுது எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்த உலகத்திலேயே உமரை போன்ற ஆட்சி வந்தால்தான் இந்த உலகமே சீர்படும் சொல்லி எல்லா மேதைகளும் எல்லா அறிஞர்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு, எல்லா ஆட்சியாளர்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு உமர் அலியான் அவர்களுடைய ஆட்சி இருந்திருக்கு. ஒன்று. ரெண்டாவது உமர் அலி அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டாவது நமக்கு என்ன ஞாபகம் வரணும்னா அவர்களுடைய தக்குவா, இரையச்சம். அல்லாஹ்வுக்கு அவ்வளவு அச்சப்படுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நம்மளை பத்தி நம்மளை கேள்வி கேட்பானே அப்படின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே அடிக்கடி உமரே உனக்கு என்ன நீ இப்படி செஞ்சுட்டு அப்படின்னு தன்னையே அடிச்சுக்கிருவாங்களா. ஒரு சின்ன குச்சி கம்பு வச்சிருப்பாங்க நம்மளுடைய அவங்களுடைய கையில, அடிச்சு கொண்டு உமரே நீ ஏன் இப்படி செஞ்ச, மறுமையில நீ என்ன கே கேள்வி கேட்டா நீ என்ன பதில் சொல்ல போற, அல்லாஹ் கேள்வி கேட்பானே அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை குறித்து மறுமையை குறித்து அடிக்கடி அச்சம், ரொம்ப இரையச்சத்தோடு இருக்கிறவங்க உமர் அலி. இது ரெண்டாவது நமக்கு ஞாபகம் வரணும். மூன்றாவது என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா, அவர்களுடைய ஈமானையும் இரையச்சத்தையும் பார்த்து ஷைத்தான் என்ன செய்வான்? விரண்டோடுவான். ஒரு தெருவுல உமர் வந்தாருன்னா அடுத்த தெருவுல ஷைத்தான் அடிச்சு விரண்டோடுவான். நம்ம கிட்டலாம் ஷைத்தானா வாராசாவா நல்லபடியா ஏன்னா என்னுடைய தோழன் அப்படின்னு அப்படி பக்கத்துல உட்காந்துரும். அதெல்லாம் நல்லா பாதுகாக்கணும். அந்த மாதிரியான ஈமானுடைய பலகீனத்துல நம்ம இருக்கிறோம். அடிக்கடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லிக்கிறோம் பலகீனப்படும் பொழுது இந்த மாதிரியான விஷயத்துக்கு. சரி, ஹைர். இப்படியான உமர் அலி அல்லாஹ் இறையச்சத்திற்கு பேர் பேர் போனவங்க, ஆட்சி காலத்துல ரொம்ப சிறந்த ஆட்சி புரிந்தவங்க. அதே போல சைத்தானே சைத்தானே இவர்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு ஈமான்ல உறுதி பெற்றவங்க. அதை விட அல்லாஹுடைய நேசத்தை பெற்றவங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ரசூல்லா ஒரு நாள் சொல்லுவாங்க, என் எனக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே கடைசி நபி. ரசூல்லா சொல்லக்கூடிய அழகான வார்த்தை பாருங்களேன், எனக்கு பின்னாடி அல்லாஹ் ஒரு நபியை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது ஏற்படுத்தி இருந்தால் உமரை ஏற்படுத்தியிருப்பான், உமரை ஒரு நபியாக அனுப்பியிருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. அந்த உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல ரசூல்லா சொல்றாங்க, உமரே, நான் இப்போ ஒரு மனிதருடைய பெயர் சொல்லுவேன், அவர் யமன் நாட்டை சேர்ந்தவர், அவருடைய பெயர் உவைசுல் கர்னி. என்ன பேரு? மறக்கவே கூடாது இந்த பெயரை. இன்ஷா அல்லாஹ் நீங்க கியாமத் நாள் வரைக்கும் நீங்க இப்படி நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வீட்டுல தம்பி பாப்பா தங்கச்சி பாப்பா ஏதாவது பிறந்துச்சு அப்படின்னா, உங்க ரிலேஷன்ல இல்ல உங்க வீட்டுல பிறந்துச்சுன்னா என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு அவங்க இது மஷரா பண்ணுவாங்கல்ல. அப்ப உவைசுன்னு வைங்களேன், ஆம்பளை பிள்ளையா இருந்தா, பெண் பிள்ளைக்கு இல்ல ஆம்பளை பிள்ளையா இருந்தா உவைசுன்னு வைங்களேன் அப்படின்னு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த வரலாறை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க மறக்கவே மாட்டீங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியான உவைஸ் என்கின்ற யமன் நாட்டை சேர்ந்த ஒரு ஒருவர் ஒருவர் இருக்கிறார். அவர் அவருடைய பெயர் உவைஸ். அவர் வந்து அவருக்கு ஒரு வயதான ஒரு தாய் இருக்கும். இதெல்லாம் அடையாளம், சரிங்களா? யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ரசுல்லா? உமர் ரலியல்லாஹு.
அப்ப யமன் நாட்டை சார்ந்தவர் உவைஸ் என்கின்ற உவைசுல் கர்னி என்று பெயர் சொல் பெயர் வைத்தவர். அதே போல அவருக்கு ஒரு வயதான தாய் இருக்கும். அவர் எப்படி இருப்பாரு அப்படின்னா ஆளு பார்க்க ரொம்ப எளிமையா இருப்பாரு. அவருடைய ட்ரெஸ்ஸன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா கம்பளி ஆடையினால் ட்ரெஸ் அவர் போட்டிருப்பாரு. எப்பயுமே கம்பளி என்ன செஞ்சிருப்பாரு, மேல போட்டிருப்பாரு. அதே போல அவருடைய உடம்புல ஒரு திருகம் அளவுக்கு, ஒரு ஒரு ரூபாய் காயின் வச்சுக்கிறோமே நமக்கு புரியுற மாதிரி, ஒரு ரூபாய் காயின் அளவுக்கு அவருடைய முதுகு, அதாவது முதுகுல ஆஹ் ஒரு சின்ன தேம்பல் மாதிரி இருக்கும். என்னன்னா அவருக்கு வந்து வெண்குஷ்டம் அப்படின்ட்டு ஒரு நோய் இருந்துச்சு. அந்த நோய் அல்லாஹு தாலா ஷிஃபாவை கொடுத்து அந்த நோயின் காரணமாக அந்த திருகம் அளவுக்கு ஒரு ஒரு ரூபாய் காயின் அளவுக்கு அவங்களுடைய உடம்புல வெள்ளை தழும்பு இருக்கும். இந்த அடையாளத்தெல்லாம் சொல்லி, உமரே இவரை நீங்கள் சந்திப்பீர்கள், அப்படி சந்தித்தால், இந்த அடையாளம்லாம் சொல்லிடுறாங்க, சந்தித்தால் அவரிடத்தில் உங்களுடைய பாவத்திற்காக உங்கள் உங்களுக்காக என்னுடைய பாவ பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக துஆ செய்ய சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அவருடைய துவாவை அல்லாஹ் முழுமையாக கபுலாக்குவான். அவர் யாருக்கெல்லாம் துவா செய்யறாரோ அவங்களுக்கு அவங்களுக்கு அல்லாஹு தாலா அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கின்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ், உமரை விடையா அவரு ரொம்ப இறைவனிடத்துல ரொம்ப நெருக்கமானவங்களா இருக்க முடியும். இப்ப என்னதான் அவர் வேலை செஞ்சாரு, என்ன அமல் செஞ்சாரு, அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் என்ன சம்பவம் நடந்திருக்கு, ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொல்லணும், அது உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல ஏன் சொல்லணும், இப்படி ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கான விடை, அவர் என்ன அமல் செய்கிறார், என்ன அவருடைய வாழ்க்கையுடைய ஆஹ் வரலாறு தான் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்திருக்கும் பொழுது யமன் நாட் யமன் யமன் நாடு அப்படின்னு ஒரு திசை, இப்ப ஒரு மேற்குன்னு வச்சுக்கிறோமே, மேற்கு திசையை பார்த்து ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்குன்னு இல்ல, யமன் நாடு எந்த திசையில இருக்குதோ அந்த திசையை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறாங்க. சும்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க, தன்னுடைய முகத்தை ஒரு பக்கம் பார்த்து அவங்களா யோசிச்சு சிரிக்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் சிரிக்கிறீங்க, அதுவும் யமன் திசையை பார்த்து நீங்க ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யமன் நாட்டுல ஒரு நேசர் இருக்கிறாரு, அவரு அவருக்கு ஒரு த ஒரு வயதான ஒரு தா தாய் இருக்குது. அந்த தாயுடைய பணிவிடையின் காரணமாக என்னை சந்திக்க அவரால வர முடியல. ஏன் அப்படின்னா அவங்க வாழ் வாழக்கூடிய காலம் அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கக்கூடிய காலம். இப்ப உதாரணமா இப்ப ஒரு ஒரு சாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த ஊருக்குள்ள ரசூல்லா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஐயோ நினைச்சாலே புள்ள இருக்குது. ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க வாங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா போதும், எங்க இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், ஓடிடுவோம்ல. எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த எங்க இருந்தாலும் நம்ம ஓடிடுவோம்ல. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நமக்கு முஹப்பத் இருக்கு. அதே போலதான் சஹாபாக்களுக்கும். ஆனா உவைஸ் ஏன் வரல, ரசூல்லா உயிரோடு இருக்கக்கூடிய காலத்துல ஏன் ரசூல்லாவை பார்க்க வரல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு பாத்தீங்களா? ஏன் அப்படின்னா அதனுடைய பின்னணியை தான் ரசூல்லா சொல்றாங்க. அவருக்கு ஒரு வயதான தாய் இருந்தாங்க யமன் நாட்டுல. அவருடைய வேலை என்னன்னா ஆடு மேய்ச்சிட்டு அந்த ஆட்டுல இருக்கக்கூடிய அந்த ஆடு மேய்ச்சதின் காரணமாக வரக்கூடிய வருமானத்துல தன்னுடைய கண் தெரியாத தாய்க்கு பணிவிடை செய்வாங்க. அந்த தாய்க்கு எந்த ஒரு உறவும் கிடையாது, யாருமே அவங்களுக்கு உதவி செய்யறது கிடையாது. ஒரே ஒரு மகன் தான் இந்த உவைஸ் மட்டும்தான் ஒரு மகனா இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த அதனால அந்த தாய்க்கு பணிவிடை செய்ததின் காரணமாக ரசூல்லாவை பார்க்க கூட என்ன செய்யல, வரல. ஆனா அவங்களுக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நேசம். ஆனா நபி நபியை பார்க்க போகணுமே, ஏன்னா நபியை ஈமான் கொண்டுட்டாங்க. நபியுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை, அவங்க என்னென்ன கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க, அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்ட்டு எல்லாமே தெரியும் உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வராததுக்கு ஒரே காரணம் அவர்களுடைய தாயின் பணிவிடை. சுபஹானல்லாஹ். அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சு சொல்வாங்களாம், அந்த தாயின் பணிவிடைக்காக, அவங்க அவங்களுடைய பணிவிடைக்காக, அவங்களுக்கு வந்து ஹித்மத் செய்யறதுக்காக, அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக, அவங்களை நல்லபடியா பாத்துக்கிறதுக்காக என்னை சந்திக்க வரவில்லை உவைஸ். அந்த உவைசுடைய சிறப்பு என்னவென்றால் சுபஹானல்லாஹ், வானவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய பணிவிடையை பார்த்து ஆச்சரியப்படுறாங்களாம். ஐயோ, தாய்க்கு இவ்வளவு பணிவிடையா? ஏன்னா தாயுடைய அந்த சிறப்பையும் அவங்களுடைய மகத்துவத்தையும் உவைஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிஞ்சிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த தெரிஞ்சதின் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க கூட வரல யமன் தேசத்தை சார்ந்த உவைஸ். சரி, இப்போ இதுதான் இவங்களுடைய சிறப்பு. அதன் காரணமாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல இந்த அடையாளங்கள்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே ரொம்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம், அதற்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலம். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, ஒவ்வொ ஹஜ்ஜில தானே எல்லா நாட்டு மக்களும் ஒண்ணு கூடுவாங்க, அப்படிதானப்பா? ஹஜ்ஜில எல்லா நாட்டு மக்களும் ஒண்ணு கூடுவாங்க. அப்ப ஒவ்வொரு வருட ஹஜ்ஜிலையும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன செய்வாங்களா, ஒரு உயரமான இடத்துல ஏறி நின்னு மக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் பொழுது, ஆஹ் ஓ மக்களே, உங்களிடத்துல ஒண்ணு கேட்கணும், நீங்க பதில் சொல்லுங்க. இந்த கூட்டத்துல யமன் நாட்டை சார்ந்த உவைஸ் என்கின்ற ஒரு மனிதர் வந்திருக்கிறாரா? அவர் கரண், அதாவது உவைசுல் கர்ணினா என்ன அர்த்தம்னா கரண் என்கின்ற கூட்டத்தை சார்ந்தவங்க. யமன் நாடு கரண் என்கின்ற கூட்டத்தை சார்ந்தவங்க. கரண் என்கின்ற கூட்டத்தை சார்ந்த ஒரு ஒரு மனிதர் வந்திருக்கிறாரா? அவர் கம்பளி ஆடை தான் போட்டிருப்பாரு. அவருக்கு வயதான ஒரு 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 தாய் இருக்கிறாங்க. அவருடைய உடம்புல ஒரு ஒரு திருகம் அளவுக்கு ஒரு வெள்ளி, ஒரு திருகம் அளவுக்கு ஒரு வெள்ளை தழும்பு இருக்கும். இந்த மனிதர் யாராவது இருக்கிறாங்களா, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் வந்து கேட்பாங்களாம். ஏன் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அவர்களுடைய துவா கண்டிப்பா என்ன செய்யணும், வேணும்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கல்ல, அதன் காரணமாக ஆர்வம். என்னடா ஒவ்வொரு வருஷமும் இப்படியே கேட்கறது, எந்த கூட்டம் வந்தாலும். எந்த அளவுக்கு அப்படின்னா, உமரை சந்திக்க பெரும்பெரும் நாடுகள்ல இருந்து குழு குழுவா வருவாங்க. ஏன்னா ஹலீஃபா இல்ல, ஜனாதிபதி இல்ல, அதனால ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக வருவாங்க. யமன் நாட்டு குழு வந்துருச்சுன்னா போதும், உமருக்கு உற்சாகம் தான். ஏன்னா உவைசுல் கர்ணி அதுல இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்கட்டெல்லாம், நீங்க உவைசுல் கர்ணியா, உங்களுக்கு த வயதான தாய் இருக்கா, உங்களோட உடம்புல ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா, ரசூல்லா சொன்னாங்களே அப்படின்ட்டு ஒவ்வொரு குழுவிட்டையும் ஒவ்வொரு ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு வருடமும் இப்படி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஒரு வருடம் ஹஜ்ஜுக்காக ஒரு பெரும் கூட்டம் வருது. யமன் தேசத்தை தா சார்ந்த ஒரு ஹாஜிகள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அப்ப கேட்கும் பொழுதுதான் அந்த அந்த யமன் கூட்டத்துல, அந்த ஹாஜிகளுடைய கூட்டத்துல ஒருத்தர் எந்திக்கிறாரு. நான் யமன் யமன் தேசத்தை சார்ந்தவர் ஹலீஃபா, எனக்கு தெரியும் அந்த உவைசை பத்தி. அவருக்கு வந்து ஒரு சின்ன வீடுதான் இருக்குது. அந்த வீட்டுல பொருட்கள்லாம் நிறைய கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் தான் இருக்குது. அவர் ஆடு மேய்ப்பாரு. அவருக்கு ஒரு வயதான தாய் இருக்குது. ரொம்ப எளிமையாக வாழக்கூடியவர், அதிகமாக வணக்கம் புரியக்கூடியவர். வணக்கம்னா என்ன அர்த்தம்? தொழுக, இபாதத், அதிகமா இபாதத் செய்வாங்க. ஒரு மரத்தின் அடியிலேயே எப்பொழுதுமே அவர் இபாதத் செய்து கொண்டே இருப்பார். அவருடைய பணிவிடைக்கு பின்னாடி, அதாவது அவங்களுடைய தாயினுடைய பணிவிடைக்கு பணிவிடைக்கு அப்புறம் மற்ற நேரங்கள் எல்லாம் வணக்கம், வணக்கத்திற்கு பின்னாடி கொஞ்சம் நேரம் ஆடு மேய்க்கிறது, இதுதான் அவங்களுடைய ரொட்டேட்டான வாழ்க்கை. அப்படியா இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு யமன் தேசத்திற்கு தேடி போறாங்க. யார்? ஒரு ஹலீஃபா, ஒரு ஜனாதிபதி. யாரை கூட்டிட்டு போறாங்க தெரியுமா? அலி ரலியல்லாஹு அவர்களை கூட்டிட்டு போறாங்க. நான்காவது நான்காவது ஹலீஃபா போறாங்க, யமன் தேசத்துக்கு போறாங்க. அஹ் உவைசின் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மரத்தின் அடியில ரொம்ப வயதா, அவர் கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவருக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு. அப்ப அந்த மனிதர் தொழுது கொண்டு இருக்கிறாங்க. சரி இருக்கட்டும், தொழுது கொண்டு இருக்கிறாங்க. தொழுது கொண்டு இருக்கும் பொழுது போறாங்க. தொழுது முடிச்ச உடனே சலாம் சொல்றாங்க. வலைக்கும் சலாம், அஹ் யார் நீங்க? நான் தான் உமர் ஹலீஃபா, நான் மதினாவுல இருந்து வந்திருக்கேன். அப்படியா, சொல்லுங்க உங்களுக்கு என்ன விஷயம்? இல்ல உங்களுடைய பேர் என்ன? என்னுடைய பேர் உவைஸ். ஒண்ணு ஒண்ணு சொல்ல சொல்ல உமருக்கு சந்தோஷம். ஏன்னா இத்தனை நாள் ஒரு மனிதரை தேடுறோம், ஆஹ் அதுவும் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு மனிதர் உவைசா, அப்படியா? அவருடைய உள்ளத்துல அவ்வளவு ஒரு ஆனந்தம் உமருக்கு. ஆஹ் உங்களுக்கு ஒரு வயதா வயதான தாய் இருக்காங்களா? ஆமா, எனக்கு வயதான தாய் இருக்காங்க. அப்படியா? ஆமா. ஆஹ் உங்களுக்கு வேற என்ன அடையாளம் சொன்னாங்க? கம்பளி ஆடை. அந்த ஆடையை பாக்குறாங்க. ஆஹ் நீங்க கம் கம்பளி ஆடை போத்திருக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு உமருக்கு மகிழ்ச்சி. ஒவ்வொரு அடையாளமா அப்படியே டிக் ஆகுது. இப்போ கடைசியா ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் உங்களை பற்றி தான் எங்களுக்கு முன்னறிவிப்பு செய்தார்கள் உவைசே, எனக்காக நீங்கள் பிழை பொறுப்பு தேடியே ஆகணும், எனக்காக நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் தௌபா பாவம் மன்னிப்புக்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. ஏன் என்னிடத்துல வந்து இருக்கீங்க? நீங்க ஹாஜி, அதாவது ஹஜ்ஜில இருந்து வந்திருக்கீங்க, நீங்க ஒரு ஹலீஃபா, ஒரு ஹலீஃபாவா இருக்கீங்க, என்னுடைய துஆ உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை குறித்து நிறைய நற்செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நீங்க தாய்க்கு அவ்வளவு பணிவிடை செஞ்சு தாயுடைய பேச்சை கேட்டு ரொம்ப தாயை நேசிச்சதின் காரணமாக, அம்மாவை நேசிச்சதின் காரணமாக உங்களுடைய துவாவுக்கு அல்லாஹ் அவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கான். அதனால எனக்காக துவா செய்யுங்க உவைசே அப்படின்னு கேட்கக்கூடியவர் ஹலீஃபா உமர்.
சொன்ன உடனே இந்த உவைசுக்கு அவ்வளவு சந்தோஷம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவும் முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு அழகான ஒரு போர்வை, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷால்னு வச்சுக்கிருவோமே, ஒரு அழகான ஒரு போர்வைய நீங்க உவைசை சந்திப்பீங்க, அந்த சந்திக்கும் பொழுது இந்த போர்வையை கிஃப்டா என்னுடைய அன்பளிப்பா உவைசுக்கு கொடுங்க. யார் கொடுத்திருக்கா? ரசூல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து என்னுடைய சலாமை நீங்க தெரிவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை சொன்ன உடனே உவைசுக்கு அவ்வளவு சந்தோஷம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கொடுத்தாங்களா, இந்த அன்பளிப்பு எனக்கு கொடுத்தாங்களா, எனக்கு சலாம் சொன்னாங்களா, என்னுடைய துஆவுக்கு இவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஆற்றல் இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த உவைசுக்கு அவ்வளவு சந்தோஷம். சுப்ஹானல்லாஹ். சொன்ன உடனே ஆஹ் உமர் அலி அவர்களுக்காக அந்த உவைஸ் நிறைய துஆ செய்யறாங்க. சஜிதாவுல விழுந்து, யா அல்லாஹ் உமருடைய பாவங்களை மன்னிச்சிரு, இந்த முக்மின்கள் யாரெல்லாம் இந்த இந்த உலகத்தில் முக்மின்களாக முஸ்லிம்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உவைஸ் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துஆ செஞ்சிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இதற்கு ஒரே காரணம் என்ன இவ்வளவு சிறப்பு பெற்றதுக்கு? தாயின் தாயிற்கு பணிவிடை செஞ்சதின் காரணமா. பணிவிடைனா இது ஒரே ஒரு இதை மட்டும் நீங்க யோசிக்க கூடாது. என்னன்னா அவங்களுக்கு வேலை செய் வேலை செய்யறது ஆஹ் அப்படின்னு மட்டும் இல்ல, எல்லாமே முதல்ல அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும். தாய்க்கு பெற்றோர்களுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கண்ணியம் கொடுக்கணும். அவர்களுடைய பேர் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும். அவர்களை எதிர்த்து பேசக்கூடாது. அவர்களுடைய சொல்படி கேட்கணும். அவர்கள் என்ன வேலை செய்யறாங்களோ சொல்றாங்களோ அதை கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் செஞ்சுதான் ஆகணும். அவங்க அட்வைஸ் பண்ணா ஏத்துக்கிறணும், அடி வாங்கினா அடி கொடுத்தா வாங்கிக்கிறணும். ஏன்? நம்மளை திருத்துறதுக்கு தான் என்ன செய்யறாங்க, அடி கொடுக்குறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில பெற்றோர்களை பேணி பெற்றோ பெற்றோர்களுடைய அன்பையும் அவர்களுடைய துவாவையும் நம்ம பெற்றோமையானால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்திலேயே நமக்கு வெற்றி, மறுமையிலும் நமக்கு வெற்றி. அதை விட தாயுடைய அன்பையும் தாயுடைய துவாவையும் நம்ம நிறைய பெத்து வாங்கிக்கிறணும். அவங்களுடைய மனசு நோகடிக்காத அளவுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் நடந்துக்கிறணும். நம்ம ஏதாவது தவறு செய்யும் பொழுது அவர்களிடத்தை அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்க பழகிக்கிறணும். கவனிக்கிறீங்களா? அவர் நம்ம நம்ம ஏதாவது தப்பு செய்யும் போது நம்ம என்ன செய்யணுமா, தாய் இடத்துல என்ன மன்னிச்சிருங்கம்மா, ரொம்ப அப்படியே ரூடா ரொம்ப திமிராலாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நான் அப்படிதான் அப்படின்னு உட்காந்து ஓரமா உட்காந்து ஓ ஓன்னு என்ன செய்யக்கூடாது, அழுகக்கூடாது. ஏதாவது தப்பு பண்ணோம் நமக்கே தெரியும் அது தப்புன்ட்டு, ஆனாலுமே ஒரு இதுக்கு ஒரு இதுக்காக நம்ம என்ன செய்யறது, உட்காந்து அடம் பிடிச்சிட்டு இருக்கிறது. அப்படியான வேலைகள்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது இன்ஷா அல்லாஹ். அந்த உவைசுல் கர்ணியுடைய அந்தஸ்தை நம்ம பெறணும் அப்படின்னா பெற பெறது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் நம்ம முயற்சி செய்யலாம். அதனால தாயுடைய தாயுடைய தாய்க்கு பணிவிடை செய்து அந்த உவைசுல் கர்ணி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய துவாவிற்கும் அவர்களுடைய அந்தஸ்தையும் அவர்களுடைய சிறப்பையும் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாமளும் பெற்றோரை பே பேணுதலாக பார்க்கக்கூடிய பிள்ளைகளாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். தாய் பெற்றோர்கள் பெற்றோர்களோடு சோனம் செல்லக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றோர்களுடைய துவாவை பெறக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. பெற்றோர்களுடைய சாபத்திற்கோ பெற்றோர்களுடைய கோபத்திற்கோ ஆளாகாமல் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.